இந்த மூணு நண்பர்கள் பேசுகிற வீடியோ வந்து இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. தலைவர் Rajinikanth அவர்களுடைய தீவிர ரசிகர்கள் தான் இவங்க. இவங்க பேசுகிறது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த ஆயிரம் கோடி இந்த பிரச்சனையை பற்றியெல்லாம் தலைவரோட ரசிகர்கள் பெருசாக கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா தலைவரை கொண்டாடணும், அது மட்டும்தான் தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு உற்சாகம். இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கேமிங் அப்படிங்கிறது தயாரிப்பாளர்கள் பிரச்சனை. ஆனால் இப்போ சோசியல் மீடியாக்களில் எல்லா ரசிகர்களும் அடித்துக்கொள்ளும் ஒரு விஷயம் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படிங்கிற விஷயந்தான். அதுக்கு எல்லாத்துக்குமே தெளிவாக எல்லாருக்கும் புரியும்படி இந்த மூன்று நண்பர்களும் பேசியிருக்காங்க. அதை நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோவை ஒரு ஷேர் மட்டும் பண்ணிவிடுங்க.
அதான் அதை நீங்க ஆரம்பத்துல கேட்டது தௌசண்ட் க்ரோரு, எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. அது வந்து கலாநிதி சார் பிரச்சனை, நமக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. எங்களுக்கு வந்து அவங்க எல்லாருமே சொல்றேன், விஜய் சார் ஃபேன்ஸ் சார், அஜித் சார், அவங்க அவங்களுடைய தலைவர் போய் இல்ல நடிகர்ல போய் கொண்டாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க, அந்த மொமெண்ட் என்ஜாய் பண்ணுங்க. தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பரா இருக்கும், ஜாலியா இருங்க. மத்தபடி இந்த பண பண பிரச்சனைக்கெல்லாம் வரவே வராது.
ஒரே ஒரு மேட்டர், ஒரே ஒரு மேட்டர். இப்ப இவர் சொன்னார்ல, எங்களுக்கு கவலை இல்ல கலாய சார் பிரச்சனை. ஒரு ஃபேன் அவர் ஏன் தெரியுமா சொல்றாரு? ஆரம்ப காலத்துல இருந்தே ஒரு படம் வெற்றியோ தோல்வியோ அதை பார்த்துட்டு தான் அவர் கையில சம்பளமே வாங்குவார். அதோட முக்கியமான விஷயம், படம் தோல்வி அப்படின்னா கையில இருந்து எல்லாருக்கும் செட்டில் பண்ணி எல்லாரையும் திருப்திப்படுத்திட்டு தான் போவாரு. யாரையுமே நஷ்டத்துல விட்டதில்ல. இதெல்லாம் புரிஞ்சதுனாலதான் எங்களுக்கு ஆயிரம் கோடி பத்தி கவலை இல்லைன்னு நாங்க சொல்றோம்.
அது இப்போ இல்லைங்க, சிவாஜி படம் எந்திரன் படத்துலயே ஒரு ரூபா சம்பளம் வாங்கி நடந்தாங்க. ஆனா இப்போ கிடையாது. கொடி பறக்குதுன்னு வந்து பாரதி ராஜா சார் வந்து ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்துல வந்து முப்பது லட்சமோ இருபது லட்சமோ சம்பளம் பேசியிருக்காரு. அது பத்து லட்சத்தி இருபது லட்சம் அப்படியே வந்து கொடுத்துட்டாரு தலைவர் வந்து சம்பளத்தை கொடுக்கும்போது. படம் ஆரம்பிக்கும் போது சம்பளம் வாங்கல. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சின்னதா, நம்ம வீட்டுல அம்மா அப்பா எல்லாம் வேலை பாக்குறாங்க. ரெண்டு மூணு மாசம் வேலை பார்த்துட்டு நாலாவது மாசம் நீங்க மொத்த சம்பளத்தையும் வாங்கிக்கோங்கன்னு சொன்னா யாராச்சும் நம்ம கேட்போமா? இப்ப நம்மளே வேலை பாக்குறோம், யாராச்சும் அப்படி பண்ணுவோமா? ஆனா தலைவர் பண்றாரு. எதனால? இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடக்கூடாது, ரெண்டு மடங்கா வந்து ப்ரொடியூசருக்கு வந்து அதுல நஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி.